இந்த கோதச்சே சாரி கோதச்சேரினே வருது.
அம்பலச்சேரி.
இந்த அம்பலச்சேரிக்கு அடுத்தான் பிடானேரி இருக்குது.
ம்.
இந்த அது என்னது
சமத்துவபுரம்.
பிடானேரியில் சிற்போ சிப்காட்டு சி சிப்காட்டா இன்னொன்று என்னமோ சொல்லுவாங்க.
சிவா, ஆ ஆமாம் ஆமாம். இந்த தொழில் குளம்
ஆ அங் ஆ அங்கே தான்.
நாசரேத்து போகிற லைனில்.
அங்கே ஒரு ஆளுக்கு பார்த்து நல்ல தண்ணி,
ஆ ஆ.
பரவாயில்ல, அதில் வெட்டங்காடாக தான் கிடக்கும்.
எல்லாம் மேல் தண்ணி தான். ஏன்னா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நிலத்தடி நீர் வழங்குறது வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம்.
மழை நீர் தான் நிலத்தடி நீர். பூமி கீழே இருந்து எரிமலை குழம்பு மாதிரி கச்சா எண்ணெய் மாதிரி வரும்னு நினச்சிக்கிட்டே இருக்காதிங்க.
அந்த மாதிரி கிடையாது.
மழை நீர் தான் நமக்கு நிலத்தடி நீர். அதனால் ரொம்ப ஆழம் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மழை பெய்கிற தண்ணி பூமி கீழே உள்ள சிதைவு வெடிப்பு பிளவில் தேங்கி நிற்கும் அல்லது ஓடிக்கிட்டு இருக்கும்.
அந்த இது கிடைக்கிற
அதை தான் நம்ம கண்டுபிடிக்கும்.
ஒரு எழுநூற்றம்பது அடி பண்ணலாம். எழுநூற்றம்பது அடி.
முந்நூறு மீட்ரு போட்டாச்சு.
ம்.
அடுத்த வேண்டாம் குறைச்சிக்கிடுவோம், அவ்வளோதான்.
ஆமாம், இது கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்து தானே?
ஆமாம்.
கட்டாரிமங்கலம் ஏரியா டஃப்பான ஏரியா தான் இது.
ம் ம் ம்.
மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. நாசரேத்து வரைக்கும் இங்கே மேற்கு கிழக்கு தான். இந்த கட்டாரிமங்கலம் இது தூத்துக்குடி மாவட்டம் தானே?
ஆமாம்.
தூத்துக்குடி மாவட்டம். இதில் முதல் ஸ்கேன் எடுத்திருக்கோம். இதில் வந்து நல்ல லென்த்தியாக ஒரு பெரிய வாவு கிடக்கு நூறு மீட்ரு ஆழத்துக்குள்ளே. அதில் ஒரு இடம் நல்ல இடம் ஒன்று அடையாளம் வச்சுருக்கோம். முந்நூற்றம்பது அடிக்குள்ளே அதில் த பிரேக் ஆகுது. இங்கே ஏற்கனவே கம்பு சுற்றி இந்த பிளாஸ்டிக்கில் அடையாளம் வச்சுருக்காங்க. பதினெட்டு மீட்டர்லேருந்து நாற்பது மீட்டர் லென்த்துக்கு ஒரு பெரிய வாவு கிடக்கு. அதில் நல்ல இப்போ அதிக வாவு உள்ள இடம் அந்த இடத்துல அடையாளம் பண்ணியிருக்கோம். இது அதே பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. ஏற்கனவே பார்த்த முதல் ஸ்கேனுக்கு கொஞ்சம் தெற்க மேற்க நாற்பத்தஞ்சு மீட்ரு நாற்பது மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் வரும். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அந்த ரிப்போர்ட் படி ரொம்ப நல்ல அருமையான ரிப்போர்ட் அது. இந்த வருஷம் மழை எப்படி இந்த ஏரியாவில்?
மழை மீடியம், சுமாரான மழை.
சுமாரான மழை தான்.
சின்ன குளங்கள் நிறைஞ்சி.
இங்கே மேற்க ஏதாவது பெரிய ரெயின்பெட் டேங்க் எதுவும் இருக்கா? மழை பெஞ்சால் நிறைய கூடிய குளங்க எதுவும் இருக்கா?
குளம் இருக்குது மேற்கு.
ம் உங்களுக்கு ரீசார்ஜிங் ஃபேக்டருங்கிறது அந்த குளம் தான்.
ஆமாம் ஆமாம், குளம் தான்.
ஒன்று இந்த மழை இந்த இதே இடத்துல வச்சு பெய்கிற மழை நீர், அடுத்து கிடைக்கக்கூடியது அந்த குளத்தினுடைய தண்ணி பூமிக்குள்ளே போய் அதுதான் உங்களுக்கு சப்ளை.
ஆமாம், இந்த பக்கம் ஆமாம், அங்கே குளம் கிடக்கு பக்கத்தில்.
க கிழக்கு இருந்தாலும் ஓகே, அங்கே உள்ள தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் பலன் கொடுக்கும். ஸோ நிலத்தடி நீர்னால் என்னென்னு புரிஞ்சுக்காங்க. பூமிக்கீழ இருந்து தன்னால் ஆழமாக போனால் வந்துக்கிட்டே இருக்காது. மழை பெய்கிற தண்ணி தான்.
பெஞ்சாதான், மழை பெஞ்சாதான் மழை நிலத்தடி நீர்.
மழை பெஞ்சால் தான். எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் குளம் குட்டை இருந்தாலும் நிலத்தடி பாறை அமைப்பு வெடிப்பு பிளவு சிதைவாக இருக்கணும்.
அது அதுக்கு த அதான் இருக்கணும்.
ஆமாம், அது இல்லாமல் இருந்ததுன்னு வைங்க தண்ணி கிடைக்காது.
தண்ணி கிடைக்காது.
எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் பாறை அமைப்பு நல்லா இல்லைன்னு வைங்க கிடைக்காது.
கடுமையான பாறைன்னா கிடைக்காது.
இப்போ தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே போர் போடுங்க, தண்ணி வராது.
ம்
நம்ம கலெக்டர் ஆஃபீஸு, சர்க்கியூட் ஹவுஸு, அது பக்கத்தில் உள்ள வீடுகள் உள்ளே பாருங்கள், இப்போ தண்ணி வராது போர் போட்டால்.
ஆ ஆ
ஏன்னா பாறை அமைப்பு மிக கடினம்.
கடினம்.
வருடம் முழுக்க தாமிரபரணி ஆறு வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கிட்டு இருந்தாலும் தண்ணி வராது.
ஓடிக்கிட்டு இருந்தாலும் தண்ணி கிடைக்காது.
ஸோ ரெண்டு ஃபேக்டர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மழை நீர், அதை ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்கணும். நிலத்தடி பாறை அமைப்பு நல்லா இருக்கணும்.
பாறை அமைப்பும் இருக்கணும்.
இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. முப்பத்தெட்டாவது மீட்ரு டிஸ்டன்ஸில் நூற்றி முப்பது மீட்ரு ஆழத்துக்குள்ளே, நூற்றி முப்பது மீட்ரு ஆழம், ஐநூறு அறநூறு அடின்னு வைங்களேன், மேக்ஸிமம் அறநூறு அடி தான்.
இது எத்தனை அடி? முப்பது மீட்ரு. ஆ சரி,
அது நானூறு அடிக்குள்ளே, இது ஐநூறு அல்லது அதிகப்படி போனால் அறநூறு அடி.
அறநூறு அடி.
நம்ம ஏறக்குறைய ஆயிரம் அடி பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துடும், ஆயிரம் அடி வரைக்கும் போக வேண்டிய தேவையில்லை.
சரி.
ஸோ ரெண்டு ஸ்கேன் பார்த்து ரெண்டு இடம் ரெண்டு இடமே நல்ல இடம்னே சொல்லலாம், அடையாளம் வந்திருக்கு. இந்த அதிகமாக தண்ணி வர்றது குறைவாக வர்றது எல்லாமே ரெயின்ஃபால் அண்ட் ரீசார்ஜிங் ஃபேக்டரை வச்சு தான் அது முடிவாகும். நிறைய தண்ணி வந்துட்டு அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த இடத்துல பாறை வெடிப்பு பிளவு இருக்குது. அது நூறு மீட்டருக்குள்ளே இருந்துச்சு, இது நூற்றி முப்பது மீட்டருக்குள்ளே வருது. இது மூணாவது ஸ்கேனு. அதே இடம் கொஞ்சம் ரொம்ப மேற்க தள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. இங்கே ஒரு குச்சி அடையாளம் வச்சுருக்காங்க கம்பு சுற்றி, அதை செக் பண்ணுறதுக்காக இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு, ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. இது மூணாவது ஸ்கேனு. இந்த மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு.
ம்.
இது ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம இதுக்கு நேராக கிழக்கு தான் அடையாளம் வச்சுருக்கோம். அதை விட இது கொஞ்சம் சுமார், ஆனால் லென்த்தியாக கிடக்கு. ஏன்னா இந்த ஏரியா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இவங்க இதில் ஒரு கம்பு வச்சுருக்காங்க, அதில் ஒன்றும் பாயிண்ட் இல்லை. அந்த கம்பு தெரியுது, அது வரைக்கும் இல்லை. இதோட இருபத்தாறாவது மீட்டரோட முடிஞ்சது இந்த இந்த மூணாவது ஸ்கேனில்.
வித்துக்கெல்லாம் கீழே நட்டு.
அதே பகுதியில் மேற்கே கொஞ்சம் வடக்க நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். இது நாலாவது ஸ்கேனு. இது வரைக்கும் பார்த்த மூணு ஸ்கேனில் ஒவ்வொரு ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இருக்கிற பெஸ்ட்டு ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் பெஸ்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் ரெண்டாவது, மூணாவது ஸ்கேன் அடையாளம் மூணாவது தான். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதாவது ஆழம் அதிகப்படியாக ஐநூறு அடி, அதுக்கு மேலே போட வேண்டிய தேவையே இல்லை. தண்ணியை எதிர்பார்க்குறது வந்து இரநூறு டு நானூறு அடி தான். அதில் ரெண்டாவது ஸ்கேன் மட்டும் கொஞ்சம் ஆழம், ஐநூறு அடி வரைக்கும் போகலாம்.
இப்போ உள்ள.
இந்த நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று நூற்றி முப்பது மீட்டருக்குள்ளேயே இருக்குது. இது வந்து ஏறக்குறைய நூற்றி எண்பது மீட்டர் ஆழத்தில் இருக்குது. அடுத்த இன்னொரு இடமும் நூற்றி முப்பது மீட்டருக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த வரிசையில் மூணு இடம் இருக்குது. இது வந்து சுமாரான ஒரு வெடிப்பு பிளவு தான். மேலே இங்கேயுமா ஒரு ஒரே பாயிண்டில் மேலே இங்கேயுமா ஒரு பாயிண்ட் அமைஞ்சிட்டுனா சூப்பர், அதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டாக இருக்கும். இங்கே அப்படி ஒன்றும் அமையலை. இது அஞ்சாவது ஸ்கேன். மேற்க நல்லா வ வடக்க அவங்க இடத்துடைய வடக்கு பகுதிக்கு வந்தாச்சு. வடக்க இருந்து இங்கே தெற்க நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்ரு, முந்நூறு மீட்ரு ஆழம். இந்த பகுதி இந்த மண் வந்து சேண்டி சாயில், கொஞ்சம் தரம் சுமாரான தரம் தான். ஆனால் மரங்கள் எல்லா பயிரும் நல்லா வளரும். ஆனால் ஊட்டச்சத்து நல்லா கொடுக்கணும் இந்த மண்ணுக்கு. மழை பெய்கிற தண்ணி அப்படியே கீழே இன்ஃபில்ட்ரேட் ஆகி போயிடும். மழை தான் பெய்யணும். இது ஏறக்குறைய மலைமறைவு பிரதேசம் மாதிரி தான் அந்த பகுதி. ஒரு எழுநூறு மில்லிமீட்டர் இந்த பகுதியினுடைய ஆனுவல் ரெயின்ஃபால். கடந்த ஆண்டு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அங்கே மழை பெஞ்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்த நாலு ஸ்கேன்லேயும் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேனில் மட்டும் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த இடங்களில் பெஸ்ட்டு இடம் வந்து ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் தான். ரெண்டாவது சான்ஸ் வந்து ரெண்டாவது சாய்ஸு ரெண்டாவது ஸ்கேனில் உள்ளது.
அடுத்து ஒன்றரை மீட்ரு. இந்த அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வருது. இருபத்தி மூணே முக்கால்ங்கிற அளவில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது மீட்டரில் பிரேக்கு கிடக்கு. அதுக்கு அடுத்து ஒன்றரை மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட், அது ரொம்ப சுமாரானது. அது பக்கம் தான் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. இரநூறு அடிக்கில் ஒன்றும் இல்லை, இரநூறு அடியில் மட்டும் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தெற்க தள்ளி இந்த பாயிண்ட் அமையுது, ஒன்றரை மீட்ரு. ஸோ இந்த அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இது ஆ- ஆறாவது ஸ்கேனு.
இதில் நேற்று
ஏற்கனவே இதில் வந்து ஒரு முந்நூறு அடி ஆழ போர்வெல் இருக்குது. அதில் எதுவும் தண்ணி வந்துச்சா?
ஒரு எத்தனை அடியில் கொஞ்சம் வந்துச்சுல்ல?
ஆமாம், கொஞ்சோண்டு கசுவா வந்துட்டு இருந்துச்சு.
அந்த இப்போ அவுட்டர் வியூ பேனலில் மேலே ஏற்றி விட்ருக்காங்க, பாதுகாப்பாக இறக்கியிருக்காங்க. எத்தனை அடியில் கசி வந்திருக்கும்?
எவ்வளோ இருந்துச்சு?
அது நூற்றி ஐம்பது இரநூறு அடிக்குள்ளே இருந்து கசுவா.
ஒரு இரநூறு அடிக்குள்ளே அதில் கசி வருது தான். ஸோ அது பக்கத்தில் தான் அதை ஆழப்படுத்தலாமா அல்லது வேறு அதை விட பெட்டரான பாயிண்ட் வருதான்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஆறாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. அந்த போர்வெல் போட்டதை மட்டும் அடையாளம் காமிக்கி அஞ்சரை மீட்டருக்குள்ளே. மற்றபடி இங்கே எல்லாமே பாறை. ஐம்பது அறுபது அடி நூறு அடிக்கு கீழே ஃபுல்லாகவே ஒரே பாறையாக தான் தெரியுது. இது ஏழாவது ஸ்கேனு. இது இந்த இப்போ ஆய்வு பணி செய்யக்கூடிய இடத்துல ஒரு போர்வெல் இருக்குது, முந்நூறு அடி ஆழ போர். இந்த கொஞ்சம் தூரத்தில் ஒரு முந்நூறு அடி ஆழ போர், அங்கிட்டு ஒரு ஐநூறு அடி ஆழ போர். அது எட்டு இன்ச்சு ஆழ போகிறோம். இது இப்போதைக்கு ஓடலை. மொத்தம் இங்கே ஒரு ப பதினோரு ஏக்கர் இடத்துல இருபது போர் இது வரைக்கும் போட்டிருக்காங்க. பயன்பாட்டில் இருக்கக்கூடிய போர் எத்தனை? இருபதில் ரெண்டு போர் மட்டுமே பயன்பாட்டில் இருக்குது ஓரளவுக்கு.
ரெண்டு.
இது பதினெட்டு போரும் ஓடலை. நம்ம தேவைக்காக போர்வெல் மட்டும் போட்டுகிட்டே இருக்கிறது தீர்வே அல்ல. நிலத்தடி மண் வளம், நிலத்தடி பாறை அமைப்பு, நிலத்தடி நீர் வளம் உள்ளது உள்ளபடி உணர்ந்து தெளிந்த பிறகு ஒவ்வொரு போராக போட்டு பார்க்குறது தான் நல்லது.
விஞ்ஞான முறை ஆய்வுலேயும் நூற்றுக்கு நூறு எல்லாமே சக்ஸஸ் ஆயிராது. அதில் ரெண்டு மூணு போர் நம்ம கவனக்குறைவு மற்றும் டெக்னாலஜி ஃபால்ட்டில் தவறாகும். மற்றபடி அது தண்ணி இருக்கிற இடத்துல கரெக்டாக இரு இருந்துட்டு தான் இருக்குது இது வரைக்கும். ஆழம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இது வரைக்கும் பார்த்தா ஆறு ஸ்கேனில் ஆறாவது ஸ்கேன் மட்டும் நாங்கள் அடையாளம் வைக்கல. மீதி எல்லா ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில் ஒன்றாவது ஸ்கேன் பாயிண்ட்டு ரொம்ப கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டு, ஆறாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வைக்கல.
ஐநூற்றம்பது அடியில் தான் தண்ணி வரும், அப்படி தானே? கீழே வந்தது வந்தா
வரும் நூற்றி இருபது மீட்டர் கீழே காட்டுது. இந்த ஏழாவது ஸ்கேனில் இந்த பத்தொம்பது மீட்டர்லேருந்து இங்கே ஒரு இருபத்தஞ்சி மீட்ரு வரைக்கும் ஒரு பாறை கேப்பு கிடக்கு. போர் வந்து இதுதான். இது எத்தனை அடி ஆழ போர்?
முந்நூறு.
த ஓடிச்சா?
ஆமாம், ஒரு இன்ச்சு தண்ணி ஓடும்.
இப்போ ஏன் இப்போ ஓடாமல் வச்சுருக்கா?
தூந்து கிடக்கு.
இடிஞ்சிட்டா? அவுட்ரு எத்தனை அடியாக இருக்குனீங்க?
இருபது அடி.
இருபது அடி தான் இருக்குனீங்களோ? அறுபது எழுபது அடியில் வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஈரம், அது கீழே பாறை, அது கீழே தட்டு முறியுது.
ஓ, இரு, அப்படி தான் இருந்திருக்கும்.
ஆமாம், இவ்வளோ அகலம்.
சரி,
இதில் அதிகப்படியான இது இந்த இடம். எங்கே வச்சுருக்கீங்க? இதானே?
இதான் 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 இதான்.
ஆ, இதில் போர் போடும்போது அங்கே ஏர் எஸ்கேப் ஆயிடுவோண்ணே.
ம்.
அதனால் அதையே ஆழப்படுத்தி கீழே போய் வெடி வைக்கலாம். இல்லைன்னா அதை ஆழப்படுத்தும் போது எல்லாமே ஜாயிண்ட் ஆயிரும். ஏழு ஸ்கேன் பார்த்ததில் முதல் நான்கு நான்கு ஸ்கேனில் உள்ள அடையாளங்கள் திருப்தியாக இருக்குது. இவங்க இடத்துல வந்து தெற்கு ஓரத்தில் தான் நிலத்தடி நீர் வளம் இருக்குது. மத்தி வடக்கு பகுதியில் போதிய அளவு நிலத்தடி நீர் வளம் இல்லை. அந்த பகுதியில் தான் இவங்க இருபது போருக்கு மேலே போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இதில் உள்ள பாயிண்ட்டு தான் இப்போ ஃபஸ்ட்டு சாய்ஸு. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் உள்ள பாயிண்ட்டு செகண்ட் சாய்ஸ். இது மூணாவது ஸ்கேனு, இதுலேயும் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் அடையாளம் இதுலேயும் அடையாளம் இருக்குது. இது வந்து மூணாவது சாய்ஸு. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அஞ்சாவது சாய்ஸ். ஆறாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இந்த ஏழாவது ஸ்கேனு அது போர்வெல் இருப்ப இருப்ப கூட அந்த பிரேக்கு காட்டலாம். இப்போ அந்த ப்ளூ கலரு இது வித்தியாசமான ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் தண்ணி இருக்குன்னு உறுதியாக சொல்ல முடியாது. அது இருக்கிற போர்வெல் உள்ள தண்ணியை கூட அது காட்டலாம். மொத்தத்தில் இன்றைக்கி ஆய்வு பணி செஞ்சதில் அவங்க இடத்துல தெற்கு பகுதியில் ஒரு மூணு நாலு போர் கண்டிப்பாக போடலாம்.